YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய அன்பான மாலை வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இன்றைக்கி முக்கியமான ரெண்டு பதிவு பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். ரெண்டு பதிவு. ஃபஸ்ட்டு பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை வாழ வைத்த யூடியூப் சொந்தங்களுக்கு 1,06,000 குடும்பங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதோட உலக மக்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் தமிழ் பண்டிகை பொங்கல் நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரெண்டாவது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், எனக்கு 1 லட்சம் சொந்தங்கள் கிடைச்சதுனால, 1 லட்சம் சொந்தங்கள் கிடைச்சதுனால எனக்கு யூடியூப்லேருந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்திருக்கு. நிஜமாங்க, யூடியூப்லேருந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்ததுக்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான். மக்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த சில்வர் பட்டன் வாங்குறதுக்கு எவ்வளோ பேர்த்துக்கு, நிறைய பேர்த்துக்கு கனவு இருக்குது. நிறைய பேருக்கு நம்மளுக்கும் சில்வர் பட்டன் வந்துடாதா, நம்மளுக்கும் சில்வர் பட்டன் நாமளும் வாங்கிட மாட்டோமா, நிறைய பேர்த்துக்கு கனவு. நிறைய பேர் வந்து சாதிச்சு பட்டன் வாங்கிடுறாங்க, ஒரு சில பேர் வாங்காமல் போயிடுறாங்க. ஆனால் நான் கஷ்டப்பட்டு 2021 ஸ்டார்ட் பண்ணி 2025 நான் வாங்கிட்டேன். ஆனால் என்ன, ஒரு சிலர் வந்து 3 மாதத்தில் வாங்குறாங்க, ஒரு மாதத்தில் வாங்குறவங்களும் இருக்காங்க, ஒரு வருஷத்தில் வாங்கினவங்களும் இருக்காங்க. அவங்கவுங்க திறமை பொறுத்தது. ஆனால் இந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்தது 1 லட்சம் சொந்தங்கள் நீங்கள் எனக்கு கிடைச்சதுனால எனக்கு இது கிடைச்ச கிஃப்ட்டு. பொங்கலுக்கு இது கிஃப்ட்டு நான் நினச்சிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு 1 லேக் சப்ஸ்கிரைபர் கிடச்சி எனக்கு சில்வர் ப்ளே பட்டன் கிடச்சது நினச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தை வந்து எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ண என்னோடய சொந்தங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி உள்ளவளாகவும் கடமைப்பட்டவளாகவும் இருப்பேன். பொங்கல் அதுவுமா எனக்கு கிடச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏற்கனவே வந்துச்சு, என்னால் வீடியோ போட முடியல, பொங்கல் அதுவுமா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொங்கல் அதுவுமா எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வச்சு நான் வீடியோ போட்டதே இல்லை. இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் நான் இதை வச்சு ஃபோட்டோவும் எடுத்து டிபியில் வச்சதில்லை, யூடியூப் டிபியில் வச்சதில்லை. இது வரைக்கும் நான் வச்சதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ போடணும். நம்மளுக்கு 1 லட்சம் சொந்தங்கள் கிடச்சிருக்காங்க. பொங்கல் அதுவுமா பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறது மூலிமா இந்த யூடியூப் silver button வந்து உங்கள் மூலியமாக தான் எனக்கு வந்ததுன்னு சொல்லி 1 லட்சம் சொந்தங்களுக்கு, 1,06,000 சொந்தங்களுக்கு நான் ரொம்ப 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 கடமைப்பட்டவளாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் என்னை நம்பி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சந்தோஷத்தில் என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. இந்த சில்வர் ப்ளே பட்டன் வாங்கணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணி பாதியோடு விட்டுட்டு போயிடுறாங்க. இன்னும் சில பேர் silver button வாங்காமே YouTube channel பாதியோடு விட்டு போயிடுறாங்க. நிறைய பேர் இது முழுசாக அச்சீவ் பண்ணி வாங்கவே முடியறதில்ல. ஆனால் இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சில்வர் ப்ளே பட்டன்லாம் தேவையில்லைங்க, நான் யூடியூப் எதுக்காக வந்தேன், சம்பாதிக்க வந்தேன், கோச்சுக்காதீங்க, சம்பாதிக்க வந்தேன், silver button அது வரப்போ வரட்டும், எனக்கு தேவை நான் யூடியூப்பில் அச்சீவ் பண்ணி நானும் பிரபலமாகி சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களே நிறைய பேர் மாதம் 10,000, 20,000, 30,000, 40,000, 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களே இருக்காங்க. ஆனால் அவங்க மத்தியில் நான் இது வரைக்கும் யூடியூப் 2021 லாஸ்ட்டில் தீபாவளி அப்போ ஆரம்பித்தது, இப்போ வரைக்கும் நான் ஒரு ரூபா கூட எடுக்கலை. ஏன்னா நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பெரிய வீடியோ போடணும், லென்த்து வீடியோ போடணும். நம்ம ஷார்ட்ஸ் போட்டோம்னா அது நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும், ஆனால் நம்மளுக்கு காசு ஆகாது. நிறையா பேர்த்துக்கு நம்ம தெரியும், ஆனால் காசு ஆகாது. வீடியோ போட்டால் மட்டும்தான் அது காசுன்னு வந்து நிறைய பேர் சொன்னாங்க. நான் அதை வந்து அதெல்லாம் இல்லை, நம்ம ப்ராப்ளம் ஆனால் போதும், நமக்கு அதில் காசு வந்தால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டில் இருந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன், உனக்கு இன்னும் சம்பளம் வராமையாக இருக்கும், மாதம் 10,000 20,000 உனக்கு வராமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அது கேட்கும்போது ஐயோ நம்ம என்ன ரொம்ப ஏமாந்துட்டோமா, நம்ம பொழைக்க தெரியாமல் பொழைச்சிட்டோமா அப்படின்னு நிறைய எனக்குள்ளே எனக்கு கேள்வி தோணுது. இனிமேல் நான் பெரிய வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். எதை பற்றினா மாமியார் மருமக ரியாலிட்டி என்னவோ அது மாதிரி அது ஒரு ஸ்டோரி மாதிரி போடலான்னு இருக்கேன். அப்புறம் தினமும் வர காய்கறிகள், கடையில் வர காய்கறிகள் பற்றி ஒரு சின்ன குட்டி கதை மாதிரி போடலான்னு இருக்கேன். விழிப்புணர்வு வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். அது போக வண்டியில் டூ வீலரில் போகிறவங்க இந்த முந்தானை கரெக்டாக கையில் நல்லா இடுப்பில் சொருகிட்டு போகாமல் தொங்க விட்டுட்டு போகிறதுனால நிறைய விபரீதம் நடக்குது. ஷாலு சுடிதாரில் ஷால் போடுறாங்க, அதை நல்லா பின் பண்ணாமல் பின் பண்ணி பின்னாடி முடிச்சு போடணும், இல்லை பிடிச்சி கையிலேயே அது உட்காரணும். அது அப்படியே ஒரு பக்கமாக போய் வண்டியில் போய் குழந்தை குட்டிங்கெல்லாம் அப்படியே பின்னாடி வந்து விழுந்து அதுக்கு அது அந்த மாதிரி விழிப்புணர்வு வீடியோலாம் போடலாம்னு நினைக்கிறேன். அது சொன்னால் சங்கடமாக இருக்கும். அந்த மாதிரி எனக்கு தோணுன விழிப்புணர்வு வீடியோலாம் டெய்லி டெய்லி ஒவ்வொரு வீடியோவாக போடலான்னு நினைக்கிறேன். மாமியா இப்படி தான் இருக்கணும், மருமக இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி, ஆனால் எனக்கு வந்த மருமகளை பற்றி நான் சத்தியமாக குறை சொல்ல முடியாதுங்க, கடுகளவு குறை சொல்ல முடியாது. எனக்கு வந்த மருமகள் இல்லைங்க, அது எனக்கு கிடைச்ச வரம் மகள். அவளை பற்றி நான் சொல்லலை. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு ஒத்த பையன்தான். எனக்கு வந்த மருமகளை பற்றி நான் சொல்லணுன்னா என்னை அவ்வளோ பாசமாக, எனக்கு ரெண்டு அம்மா அப்படின்னு சொல்லுவாள். அந்தளவுக்கு பாசமான மருமக எனக்கு. இன்னும் நான் நிறைய என்னோடய வாழ்க்கையில் என்னோடய மருமகள் தங்கம், என்னோடய மருமக மாதிரி எல்லாருக்கும் மருமக அமையணும்னு நான் சாமி கும்பிட்றேன். அந்தளவுக்கு என்னோடய மருமக தங்கம். இனிமேல் மருமக மாமியார் எப்படி ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தால் சந்தோஷமாக இருக்கும், எப்படி இருந்தால் சண்டை வரும் அப்படின்னு சொல்கிறதுக்காக விழிப்புணர்வு வீடியோ நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து அவள் மருமக மாதிரியும் நான் மாமியார் மாதிரியும் சும்மா ஒரு காமெடிக்காக, காமெடியும் இருக்கணும், அதில் வந்து விழிப்புணர்வும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொங்கல் கழித்து போடலான்ட்டு இருக்கிறோம். டெய்லி வீட்டுக்குள்ளே நடக்கிற சமையல் வேலையிலேருந்து, பாத்திரம் கழுவுறதுலேருந்து, வீடு வாசல் சுத்தம் பண்ணுறதுலேருந்து, வீட்டை கூட்டுறது, இந்த வேலையை நீ செய், இந்த வேலையை நீ செய் அப்படின்னு பிரிச்சுக்கிறதுலேருந்து ஒரு ஷார்ட்டாக சொல்லணுன்னா மாமியானா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் மாமியார் ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் எப்படி இருக்கும், மாமியா வந்து ரொம்ப வெறப்பாக முறப்பாக இருந்தால் எப்படி இருக்கும், மருமக வந்து விட்டு கொடுத்து போனால் எப்படி இருக்கும், ரொம்ப அடமெண்டலாக அதாவது பிடிவாதமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன இதோட சொல்லலாம் அப்படி விழிப்புணர்வு பதிவு சொல்லலான்ட்டு இருக்கேன். அதை பார்த்து நிறைய பேர் இந்த மாதிரி மாமியார் இருக்கும், இந்த மாதிரி மாமியார் இருந்தால் அடடா நம்மளுக்கும் இந்த மாதிரி மாமியார் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணணும், அடடா இந்த மாதிரி மருமக இருந்தால் நம்மளுக்கும் நல்லா இருக்கணும்னு தோணணும். அதே சமயம் சிரிக்கவும் வைக்கணும், சிந்திக்கவும் வைக்கணும். அந்த மாதிரி நிறைய கான்செப்ட் யோசிச்சு வச்சுருக்கேன். இதை பற்றி மட்டும் இல்லை, பொது வாழ்க்கையில் நம்ம தினமும் யாரெல்லாம் சந்திக்கிறோம், இப்போ ஒரு பஸ்ஸில் போகிறோம், பஸ்ஸில் என்ன நடக்குது, அது இந்த மாதிரி பொதுமக்கள் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், பொதுமக்களுக்கு இப்படிலாம் இடையூறு தரக்கூடாது, இந்த மாதிரி பொதுமக்கள் நல்லா இருந்தால் இந்த மாதிரி நம்மளும் பொதுமக்களுக்கும் நம்ம எங்கே பொது இடத்துக்கு போனால் எப்படியெல்லாம் நம்ம விழிப்புணர்வாக இருக்கணும், மற்றவங்களுக்கு தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி கூட ஷார்ட்டாக சொல்கிறேனே. வெளி உலகத்தை பற்றியும் வீட்டில் இருக்கவங்களை பற்றியும், சின்ன சின்ன மாமியார் மருமக சண்டையும் புருஷன் பொண்டாட்டி சண்டையும் நான் பார்த்து வந்தேன். அம்மா மகள்னா எவ்வளோ பாசமாக இருப்பாங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னா எவ்வளோ பாசமாக இருப்பாங்க அப்படிங்கிற சின்ன சின்ன ரோலுங்கிறத சொல்கிறத விடவே தினமும் நம்ம வீடியோ பார்த்தா சிரிக்கணும், அதே சமயம் சிந்திக்கணும். அந்த மாதிரி வீடியோ போடலான்னு நிறைய யோசிச்சு வச்சுருக்கேன், கான்செப்ட் நிறைய யோசிச்சு வச்சுருக்கேன். இத்தனை நாளாக தான் நான் வீடியோ போடாமல், ஷார்ட்ஸ் போடாமல், எதுவுமே கண்டுக்காமல் தண்ணியில் போட்ட கல் மாதிரி கம்முன்னு இருந்துட்டேன். இனிமேல் அப்படி இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையில் இருக்கேன். சில்வர் ப்ளே பட்டன் கிடச்சதுக்கு ரொம்ப ரொம்ப மக்களே உங்களுக்கு தான் நான் சப்போர்ட், எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் இப்போ பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப உங்களை பிளேடு போட விரும்பலை, ஷார்ட்டாக சொல்லிடுறேன். விழிப்புணர்வு வீடியோ, மாமியார் மருமக வீடியோ, புருஷன் பொண்டாட்டி சண்டை, புருஷன் பொண்டாட்டி சிரிப்பு, புருஷன் பொண்டாட்டி ஒத்துமையாக இருந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி அந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி காமெடி சீரியஸ்னால் வீட்டுக்குள்ளே சின்சியராக இருந்தால் எப்படி இருக்கும், ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாசம் வச்சுருந்தா எப்படி இருக்கும், ஒரு புருஷன் பொண்டாட்டி இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன ரோல் யார் மனசையும் புண்படுத்தாத அளவுக்கு சிரிக்கிற மாதிரியும் சிந்திக்கிற மாதிரியும் வீடியோ போடலான்ட்டு நிறைய கான்செப்ட் வச்சுருக்கேன். பொங்கல் கழித்து அது வந்து பண்ணலான்னு இருக்கேன். மக்களாக உங்களை சப்போர்ட்டு, உங்களோட அன்பு ஆதரவு ரொம்ப ரொம்ப தேவை. எனக்கு இன்னொரு யூடியூப் ஃப்ரெண்டு தான் பிடிச்சி வச்சுருக்கேன். அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு தான், இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஃபேமஸ், 1 lakh follower வச்சுருக்காங்க அந்த பொண்ணு. நம்ம யூடியூப்பில் 1 லட்சம் வச்சுருந்தாலும் வேஸ்ட்டு.
வேஸ்ட்டுன்னு சொல்கிறத விடவே நான் இடையில வந்து பொதுமக்களை வந்து நான் குறை சொல்ல மாட்டேன். எனக்கு மாமியார் தவறிடுச்சுன்னு, என்னோடய மாமியார் தவறிட்டாங்கன்னு சொல்லி அந்த ஒரு வாரம் வீடியோ போட முடியல. ஒரு வாரம் கழிச்சு ஏதோ ஒரு கவலையில் ஒரு ஆப்லேருந்து எடுத்து எடுத்து வீடியோ போடுவது என்ன ஒரு ஆப், அது வாயில் வரல எனக்கு, மனசில் இருக்குது. அந்த ஆப்லேருந்து அடிக்கடி வீடியோ எடுத்து போடுவேன். அதில் வந்து காப்பி ரைட்டிங் கொடுத்தது, காப்பி ரைட்டிங் கொடுக்காத ரெண்டு இருக்குமா. நான் காப்பி ரைட்டிங் கொடுக்காத எடுத்து போடுறதுக்கு பதிலாக காப்பி அவங்களோடதுன்னு சொல்லி அவங்க அங்கீகாரம் வாங்கி வச்சுருப்பாங்களா, அங்கீகாரம் வாங்காத நம்ம போடணுமா? அந்த ஆப்ல இருந்து அங்கீகாரம் வாங்குறது போடக்கூடாதா? எனக்கு தெரியாமல் நான் ஒரு யூஎஸ்ஏ வீடியோ எடுத்து போட்டுட்டேன். போட்டதுனால ஒரு 6 மாதமாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது. நான் என்ன வீடியோ போட்டாலும் என்ன ஷார்ட்ஸ் போட்டாலும் மூவ் ஆக மாட்டேங்குது. லைவ் நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது. யூடியூப்பையும் குறை சொல்ல மாட்டேன், என்னோட சப்ஸ்கிரைபரையும் நான் குறை சொல்ல மாட்டேன். என் மேலே தப்பு இருக்குது. திருப்பி நான் பழையபடி சேனல் ரன் பண்ணி கண்டிப்பாக கொண்டு வருவேன். மனுஷனால் முடியாது எதுவுமே கிடையாது. முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன். பழைய மாதிரி சேனல் ரன் பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு உங்களோட அன்பு, ஆதரவு, சப்போர்ட் எனக்கு என்னைக்குமே வேணும். அனைவருக்கும் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அனைவருக்கும். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.